குழப்பங்கள் விளைவித்திருந்தால் அந்த குழப்பம் விளைவித்திருந்தாலும் இதில் அவர் என்ன செய்யணும் அண்டையில இருந்து அந்த குழப்பம் விளைவித்தல் இருந்து சிலருக்கு வந்து குழப்பம் விளைவித்தல் ரத்தத்தில் பிளட்ல என்ன இருந்திருக்கும் எப்ப வேண்டாலும் எந்த இடத்தை நல்லா பார்க்க முடியும் அவன் சரி மாட்டான் இவன் சரி நான் எப்படி கீழே அந்த குரூப் தான் பெரும்பாலும் அரசியல் பேசுறது எந்த அரசியல்வாதி வந்தாலும் அவன் சரி வரமாட்டான் சரியா அது சரிவர வர அவனுக்கு எதுவுமே சரி வரது இல்லை இயற்கையா இவனுக்கு எதுவுமே சரி வரது இல்லை அப்படியான ஒரு விரக்தி லீகிற பாட்டிகள் இருக்கும் இது வந்து இஃப்சாத் முஸிதூன் அபில் அர் குழப்பம் விளைவிக்கக்கூடிய தன்மையில் உள்ளவர்கள் இவர்கள் உடனே அதிலிருந்து விலை கொள்ள வேண்டும் கவலைப்பட வேண்டும் சீர்திருத்தத்தில் அதை மாற்றிக் கொள்வதில் அவர் ஈடுபட வேண்டும் நாலாவது வகை அப்போ முதலாவது அல்லாவுக்கும் அவருக்கும் இடைப்பட்ட விஷயத்தில் ரெண்டு விஷயம் சொன்னார் உண்டு தௌபா செஞ்சு கவலைப்பட்டு அதாவது விலகி செய்யாமல் செய்ய இன்னொரு வகை முடிவோடை ஹஜ் நிறைவேற்றப்பட்டு விட்டால் அது பரிகாரமாக செஞ்சிடும் என்றார் ரெண்டாவது கடமைகளை நிறைவேற்றாமல் விட்டார் தொழுகை நோன்பு சக்காத்து ஹஜ் போன்றவைகளை நிறைவேற்றால் அதுல ரெண்டு வகை சொன்னார் ஒன்று உரிய நேரம் வரையறுக்கப்பட்டதாக இருந்தால் அவர் தௌபா செய்கிறது மட்டும்தான் அந்த இடத்துல உள்ளது இனி நிறைய அவர் செய்யட்டும் நேரம் வரையறுக்கப்படாததாக இருந்தால் அதை என்ன செய்யணும் உடனே செய்யட்டும் பொருளாதாரம் செய்யட்டும் அவர் நிறைவேற்றட்டும் என்று சொன்னார் மூன்றாவது வகை என்னடா அடியார்களுக்கு செஞ்ச அநியாயங்களாக இருந்தால் அதை நாலு தரப்பட்ட அமைப்பில் என்ன செஞ்சார் இந்த இடத்துல அதை சொன்னார் அப்படின்னு இடத்துல பாய் அடுத்தது நாலாவது வகை தௌபாவுடைய நாலாவது வகை என்னடா கொலை குற்றத்தில் ஈடுபட்டிருந்தால் இதுவும் அடியார்களுக்கு தான் ஆனா கொலை குற்றத்தை தனியா என்ன செய்யறாரு பிரிக்கிறார் என்ன ஒத்தனுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறார் அந்த மாதிரி செய்திருந்தால் வஹாத அஸ் அபு துனுபி மஹ்ரஜா வெளியேறுவதற்கு சிரமமான பாவம் என்றார் இது வெளியேறுவதற்கு சிரமமான பாவம் ஏன்னா உயிரோடு இருந்தால் அந்த நபர் உயிரோடு இருந்தால் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்குறது அவனுக்கு ஹுக்கூக்களை செய்கிறது வேறு இப்போ அவனை வாழ்க்கையை முடிச்சுட்டேன் இப்போ அவன்கிட்ட நீ எங்கே என்ன கேட்க மன்னிப்பு கேட்குறேன்டா கூட மறுமையில் தான் இப்போ அவனை என்ன செய்ய போகிறேன் சந்திக்க போகிறேன் வாரிதிகளுக்கும் சம்மந்தம் இல்லை வார இதில் மன்னிக்கேலும் வேணுமேடா அதான் சொத்துக்கு இதெல்லாம் எடுத்து வன்னிக்கேலும் அவன்கிட்ட உசுர் போயிட்டேன் இதுக்கு என்ன நீ செய்ய போகிறேன் எனவே ரசூல்சல் அல்லாஹ் ஒரு ஹதீஸ் வருதுன்னு சொன்னால் ஒரு முஸ்லீம் வந்து ஃபி ஃபுஸ் ஹாதிம் இன் தீனிஹி தண்டை மார்க்கத்தில் ஒரு சுதந்திரத்தோடயே இருக்கிறான் மாலம் மியூசிப் தமன் கொலையில் ஈடுபடாத வரைக்கும் நிறைய பாவங்கள் அப்படி இப்படி செஞ்சாலும் வெளியேறுறதுக்கான வழி அவனுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டு ஒரு இன்டெர்வல் இருந்து கொண்டே இருக்கும் உசானான ஒரு இன்டெர்வல் இருந்து கொண்டே இருக்குது என்றைக்கு கொலையில் ஈடுபடுறானோ நெருக்கிட்டான் அவள் என்ன செஞ்சிட்டா தண்ட தௌபாவுடைய வாசலை நெருக்கி விட்டான் அப்படி என்று ஹதீஸ்ல நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம் அந்த அடிப்படையில் இவர் என்ன செய்கிறாருடா ஒரு செய்தி சொல்றாரு அவரிடத்துல ஹஸன் தரத்தில் உள்ள ஒரு செய்தி மாமிபுனஹசன் இடத்தில் மனிஷ்ததா அல்லாஹ் அஹு பை நஹு வை நல் ஜன்னத்தை ஒக்கது ஆயனஹா வஷம் அரி மில் உமிஹ் மின் தமிம் இம் முஸ்லிமின் ஃபலியஃ சொர்க்கத்தை நேர கண்டு சொர்க்கத்துடைய வாசம் அடிக்கிற நேரத்தில் சொர்க்கத்துக்கு தடையாக தடையாகின்ற கொலை போன்ற விஷயங்களை செய்யாமல் இருக்க முடியும் என்றால் அவர் அதை தவிர்த்து விடட்டும் அதாவது அதில் முயற்சி எடுங்க அதாவது சொர்க்கத்தை கண்டாரு வாசம் அவ்வளவு நல்ல மல்கள் தடுக்கப்படுறாரு ஏன் கொலை கொலையால் என்ன செய்கிறாரு தடுக்கப்படுற நம்ம நினைச்சிடப்படாது கொலை சப்ஜெக்டுக்கும் நமக்கும் பெரிய தூரம் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது சில நல்ல மக்கள் கொலையில் ஈடுபடுவதற்கு திடீர் ஆத்திரங்கள் காரணமாயிருந்தது திடீர் ஆத்திரங்கள் என்ன காரணமாக இருந்து நினைச்சே பாத்திக்க மாட்டாங்க ஒரு சம்பவத்துடைய அதிர்ச்சியின் காரணமாக என்ன நடந்தாலும் செஞ்சிருவாங்க எடுத்து விடுவார்கள் இந்த மாதிரி நடக்கக்கூடிய என்ன இவர் கொலை எல்லாம் நினைக்காத மக்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க அந்த மாதிரி செய்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம் இந்த ஹதீஸ் அவர் என்ன செய்யறாரு இதை பதவி செய்கிறாரு இந்த மிகப்பெரும் பாவத்தை யார் செய்யறாரோ அவருடைய தௌபா என்னன்னா முதலாவது கொலை செய்யப்பட்டவருடைய பொறுப்பாளர் இருக்கிறாங்க வலி அவர்கிட்ட போய் மரண தண்டனை என்ன செய்ய நிறைவேற்றுங்க அதாவது அரசாங்கத்துக்கு கீழே அரசாங்கத்துடைய அனுமதியோடு அந்த மரண தண்டனை என்ன செய்ய நிறைவேற்றுங்க என்று சொல்லணும் அப்போ அவர் அதுக்குரிய பழி தீர்க்கப்பட்டு விட்டால் அவர் நேர்மையாக என்ன நடந்து கொண்டார் எஞ்சிய ஒரு பகுதி இருக்குது ஆனால் அவர் நேர்மையாக நடந்து கொண்டார் வைன் அஃபா அவ் கதூர கத்தலாகும் அல்லது அவர் மன்னித்து விட்டாங்கடா சரியா வைன் அஃபா அவ் கத்துர கத்தலா அவர் மன்னித்து விட்டார் அல்லது இவர் செஞ்ச கொலைகள் மிகவும் அதிகமாக இருந்தார் இவர் ஒன்று ரெண்டு கொலை கொலை போல இராணுவ வீரர்கள் அத்துமீறத போல அதே போல இந்த ரவுடிசம் பண்ணி வழங்கிட்டா அண்டர் வேல்டு நடத்தி இந்த மாதிரி கண்ட கண்ட உயிரின லட்சக்கணக்கிற்கும் ஐம்பதாயிரத்துக்கும் இருபதாயிரத்துக்கும் கொலைகள் இந்த மாதிரி நிறைய செஞ்சிருந்தாடா பல் எல்சமில் ஜிஹாத் எங்கேயாவது ஒரு இஸ்லாமிய அரசுக்கு கீழே நடக்கக்கூடிய சரியான இஸ்லாமிய அரசு கீழே நடக்கக்கூடிய ஒரு உயிர் போராட்டத்தில் ஜிஹாதுடைய போராட்டத்தில் அவர் போய் என்ன செய்யட்டும் கலந்து கொள்ளட்டும் ஷஹாதத்தி தாரு முழு முயற்சியாக சஹிதாவதற்கு முயற்சி எடுக்கட்டும் தன்னையே அல்லாவுடைய பாதையில் சஹிதாவதற்கு முயற்சி எடுக்கட்டும் ஃபமா அர்ஜு ஐ யு கஃபிர் அன் ஹூ ஃபேவ் நான் நினைக்கல இது இதை தவிர வேறொன்று அது என்ன அவருக்கு பரிகாரமாக அமையும் என்று நான் நினைக்கவில்லை ஃபைன் அத்தரத அத்தரதும் பில் ஹதீத் இல்லதை பிஹி அன்ன ரஜுலன் கத்தலம் அத்தன் சும்ம தாபா அது கலகுல்லாஹுல் ஜென்னா நூறு பேரை கொண்டு ஒருவர் சொர்க்கம் நுழைந்தார் ஒரு ஹதீத் வருது இந்த ஹதீதை வச்சு நான் சொன்னதுக்கு யாராவது என்ன ஒரு விமர்சிச்சு பேசினா அதாவது அல்லாஹ் செஞ்சு தான் அந்த தௌபாவுடைய சின்னது அதுக்கான சந்தர்ப்பம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது ஏன்டா இப்படி ஹதீஸ் தான் ஆதாரம் இல்லை அவர் சொல்ற அந்த ஹதீஸ்ல என்ன அவருக்கு ஆதாரம் இல்லை அதுக்கு பல விஷயங்கள் சொல்றாரு என்னெண்டா இது எங்களை முன்னால நடந்த சம்பவம் சூழ்நாங்க காலத்தில் நடந்த சம்பவம் நடந்த சம்பவம் அல்லாஹு குருவான் சொல்றான் சூராமா இதட்டாம் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் நாங்கள் ஒரு வழிமுறையும் ஒரு மார்க்கத்தையும் ஆக்கியிருக்கோம் நபிமார்களுடைய அக்கைதான்லாம் உண்டு கொள்கை எல்லாம் உண்டு பிரச்சாரமெல்லாம் உண்டு ஆனால் வழிமுறைகள் மூசா சேதரை சரியாக வேற அதே போல் மற்ற நுங்கோட சேதத்தில் சரியாக வேற அப்படி ஒவ்வொரு அபிமார்களுக்கு ஒவ்வொரு சட்டங்கள் என்ன செஞ்சது கொடுக்கப்பட்டிருந்துச்சு ஏன்னா அவங்களுடைய சட்டம் எங்களுடைய சட்டமாக என்ன ஆறாது எங்களுடைய சட்டத்துக்கு ஆதாரம் இருக்கணும் அவங்களுடைய சட்டம் எங்களுடைய சட்டம் என்று சொன்னால் அதுக்கு ஆதாரம் என்ன செய்யணும் இருக்கணும் ரசுலாங் அங்கீகரிச்சதாக ஆதாரம் படப்படுத்தியதாக ஒரு செய்தி என்ன செய்யணும் இருக்கணும் அப்படி இல்லாம அவர்களுடைய சட்டம் எங்களுடைய சட்டமாக என்ன செய்யாது மாறாது எங்களுக்கு அஞ்சு நேரம் தொழுகை அவர்களுக்கு அஞ்சு நேரம் தொழுகை என்ன செய்யல இருக்கல எங்களுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு மற்றவங்களுக்கு அதை என்ன செய்யல இருக்கல ரமலான் என்ற கடமையான நோம்பு அவங்களுக்கு என்ன செய்யல இருக்கல எங்களுக்கு இருக்குது அவங்களுக்குள்ள எத்தனையோ விஷயம் எங்களுக்கு என்ன செய்யல இருக்கல விட எங்களுக்கு லேசு தரப்பட்டிருக்கு தான் நம்ம தொழுகையில் அதாவது அலைனா இஸ்ரான் கமா ஹமல் தஹூ அல அல்லதீனா எங்களுக்கு முன்னால் உள்ள மக்களுக்கு சுமர்த்தப்பட்ட சுமை போல எங்களுக்கு என்ன செஞ்சாரு சுமத்தி விடாது இந்த வாதங்களை அண்டைக்கு அவருடைய தௌபால ஒரு பகுதியா இருந்துச்சு எந்த பாவம் நடந்துச்சோ அந்த ஊரை விட்டு வெளியேறுறது அந்த அந்த நூறு கொலை செஞ்சவர் என்ன செஞ்சாரு அந்த ஊரை விட்டு வெளியேறச்சு இப்படி ஒரு சரியா எடத்துல என்ன இல்லை தௌபா செய்யற ஒரு ஊரட்டு என்ன நிபந்தனை எங்களுடைய சரியால என்ன அது இல்லை எனவே இது அந்த மக்களுக்கு மட்டும்தான் என்ன உரிய விஷயம் அவர்களுடைய சட்டம் எங்களுக்கு சட்டமாக என்ன செய்யாது வராது என்றுதான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதே நேரம் இந்த செய்தியில் அந்த நூறு கொலை செஞ்சவர் முஸ்லீமாக இருந்தார்னு இந்த செய்தியும் என்ன இல்லை காஃபிரா கூட என்ன செஞ்சுக்கலாம் அந்த நூறு கொலையில் ஈடுபட்டவர் காஃபிரா கூட இருந்திருக்கலாம் அவர் திருந்திருக்கு தான் வந்து என்ன செஞ்சுக்கலாம் அதை கேட்டிருக்கலாம் எனவே அவர் திருந்திருக்கலாம் அதுக்கு பின்னால் இஸ்லாத்துக்கு வந்து திருந்தினார் என்று சொன்னால் அது வந்து ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வார நேரத்தில் அவருடைய எல்லா பாவங்களும் என்ன செஞ்சிடும் மன்னிக்கப்பட்டு விடும் கடந்த கால எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடும் இப்போ இந்த இடத்துல இந்த நுக்தா வந்து முக்கியமானது காபிராக காவிரா இருந்து இருந்தா அதுல வந்து முஸ்லீம் தான் என்ன செய்யல எந்த செய்தியும் வரல தௌபான்ற வார்த்தை மட்டும்தான் எங்களுக்கு முஸ்லீம் எடுத்துக்கான அடையாளமா இருக்குது ஆனா தௌபா என்றது அல்லாஹுல்லா குரவான்ல காவிரி நிறைய என்ன செய்கிறான் யூஸ் பண்ணுறான் அவர்கள் ஃபைன் தாபு அவர்கள் என்ன தௌபா செய்து பின்னர் ஜக்காத்து கொடுத்து தொழுது வந்தால் அவர்களும் உங்களை போன்ற என்னது என்னதுக்கும் பித்தீன் உங்களை போன்ற முஸ்லீங்கள் தான் அல்ல உதார சொல்றான் அப்ப தௌபா யாருக்கு சொல்லப்படுது முஸ்லீம் அல்லாதவங்களுக்கும் தான் முஸ்லீம்களுக்கும் என்ன தௌபா தான் எனவே அந்த அடிப்படையிலும் இது என்ன செய்ய முடியாது எடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு ஆனா இதில் கீழே வந்து குறிப்பு எழுதுறவர் என்ன சொல்றாரு அப்படின்னா அதுதான் சரியானது இப்படின்னு அசுமுடிய இந்த அத நிலைப்பாடு வந்து காபிரைல விஷயம் அது நியாயமா இருக்கலாம் ஆனா தௌபாவுடைய விஷயத்துல இந்த நிலைப்பாடு என்ன பிழையானது அந்த இடத்துல அந்த ஹதீதுல தௌபாவுடைய ஒரு நிபந்தனையாக விட்டு வெளியேறது சொல்லப்படலை அந்த ஹதீத்துல தௌபாவுடைய நிபந்தனையாக சொல்லப்படலை அடிக்குறிப்பில் சொல்றாரு எப்பயுமே பாவம் செஞ்சு அறிந்து தௌபா செஞ்சு விலகுற மனிதனுக்கு மிகவும் சிறந்தது அவன் பாவம் செஞ்சு கொண்டிருந்த சூழலை மாத்துறது அவன் பாவம் செய்து கொண்டிருந்த சூழலை மாற்றுறது இது போக சினிமா கேட்க மாட்டேன் படம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது ஆனா அதே தான் அதே ரூம்ல எப்படி இருக்கிறது எவன் ரூம்மேட் ஆய்ந்தானோ அந்த பாவியோட தான் உட்கார்ந்துட்டிருக்கிறது ஆனா இனிக்கு அப்புறம் ஒன்றும் பார்க்கறேன் அவன் டைம் டைமு போவான் கூட்டிக்கிட்டு அவன் டைமுக்கு கூட்டிகிட்டு போயிடுவான் சாராயம் குடிக்கலன்னு தௌபா செஞ்சுருது ஆனா அவன் தான் அசருக்கு இருந்துட்டிக்கிறான் சரியா வந்து கொண்டாந்து வச்சிரு என்ன செய்ய அவன் இவனோட சேர்ந்து குடிக்க வேணும் போல ரூமை மாத்து கேட்டால் சொல்கிறான் எக்ஸ்பென்சிவ் என்ற அப்ப நரகம் இது இதெல்லாம் சிந்திக்க தெரியாத விஷயம் சூழலை மாத்துறது அந்த அடிப்படையில் அவருக்கு சொல்லப்பட்டதை இந்த ஊரை விட்டு என்ன செஞ்சிருநீ வெளியே பேத்துரு என்று சொல்லப்பட்டதை தவிர நிபந்தனையாக என்ன செய்யலது சொல்லப்படவில்லை நிபந்தனையாக அது சொல்லப்படவில்லை அடுத்த நூறு கொலைக்கான தௌபா அப்படி என்று சொல்றதுக்கான எங்களுக்கும் சரியான ஆதாரம் இருக்குது என்ன அப்படின்னா இணை வைப்பதை என்ன செய்வதில்லை மன்னிப்பதில்லை அது அல்லாதவற்றை நாடியவர்களுக்கு என்ன செய்யறான் என்பது நேரடி குரான் வசனம் அப்ப அது எவ்வளவு பெரிய பாவங்கள் செய்தவராக இருந்தாலும் சரி அதே நிபந்தனை தான் இஸ்லாத்துக்கு வருகின்றவருக்கு அதுக்கு முன்னாலுள்ள எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பறத்துல சிறுக்கு பல கொலைகளும் அகப்படுமாக இருந்தா அதே மாதிரிதான் ஒரு முஸ்லீமுக்கும் என்ன அந்த மாதிரி கொலை செஞ்சிருந்தா தௌபா என்ற வாசல் என்ன செய்யப்பட மாட்டாது மூடப்பட மாட்டாது என்ற நிலைப்பாடு தான் சரியானது ஆனால் ஒரு விஷயம் உண்மை மற்ற பாவங்களை ஒரு விசாலமான பகுதி அந்த இடத்துல என்ன செய்யுது சுருங்கிறது மற்ற மற்ற பாவங்களில் தௌபா செய்கிறது வேறு கொலை குற்றத்துக்கான தௌபா என்னது செய்கிறது வேற அப்படின்றது நம்ம என்ன செய்கிறோம் தெரிஞ்சுக்கொள்கிறோம் ஏன்னா அது வந்து ஒரு பெரிய ஒரு வாசல் அடைக்குது நாளை மறுமையில் மற்ற அமல்களுக்கெல்லாம் எடுத்து கொடுப்பான் ஆனா கொலை செஞ்சது என்றதை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட நல்லமல்கள் அவன் மீது சுமத்தப்படும் எங்கட என்றது எங்களுக்கு தெரியாது அதனால அது ஒரு ஒரு பயங்கரமான ஒரு நிகழ்வு என்ற அந்த சப்ஜெக்ட் மட்டும் என்னது மிகவும் சரியானது சொல்லி என்ன ஃபஹாதா செய்யறாருமா இதுதான் நீங்க கேட்ட என்ன அந்த கேள்விக்கான பதில் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தால எங்களையும் உங்களையும் இஹ்வானன் சுரீரின் முத்தகாபிரின் சொர்க்கத்தில் ஒருவருக்கொருவர் முகம் பார்க்கக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா எங்களை சொர்க்கத்திலே அந்த விசாலமான சிம்மாசனங்கள் கட்டில்களை அல்லாஹு தாலா ஆக்குவானாக என்ற அந்த புராண வசனத்தை சூரா ஐஜர் நாற்பத்தி ஏழாவது வசனத்தை சொல்லி ஆ மீன் அப்படின்னு சொல்லி அந்த துவா அல்லா புகழ்ந்து இதை முடிக்கிறாய் பத்தா கேள்வியே